அர்த்தமற்ற வதந்திகளால் உழவர்களுக்கு பாதிப்பு. தர்பூசணி பழம் குறித்து மக்களிடம் நிலவும் அச்சத்தை போக்க வேண்டும் என தமிழக அரசுக்கு பாமக தலைவர் மருத்துவர் அன்புமணி ramadoss அறிக்கையின் வாயிலாக கோரிக்கை விடுத்திருக்கிறார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிக்கையில், கோடை காலத்தில் வெப்பத்தின் கடுமையை போக்கவும் உடலுக்கு குளிர்ச்சி சேர்க்கவும் சாப்பிடப்படும் தர்பூசணி பழங்கள் குறித்து ஊடகங்களிலும் சமூக ஊடகங்களிலும் பரப்பப்படும் உண்மையற்ற செய்திகளால் பொதுமக்களிடம் தர்பூசணி பழம் குறித்த அச்சம் ஏற்பட்டிருக்கிறது. அதனால் தர்பூசணி விற்பனை பெருமளவில் குறைந்துவிட்டதால் உழவர்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் என்று அவர் குற்றம் சாட்டியிருக்கிறார். தொடக்கத்தில் காணொலி வெளியிட்டு உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரியும் விவசாய நிலங்களில் 99.9% தவறு நடப்பதில்லை, யாரோ சிலர் மட்டும்தான் தவறு செய்துள்ளனர், ரசாயனம் கலந்த தர்பூசணி எங்கும் விற்பனை செய்யப்படவில்லை என்று விளக்கம் அளித்தும் கூட மக்களிடம் ஏற்பட்ட அச்சம் விலகவில்லை. எனவே தர்பூசணி பழங்கள் தொடர்பாக நிலவும் அர்த்தமற்ற அச்சங்களை போக்கும் வகையில் தர்பூசணி பழங்களின் நன்மைகள் குறித்து அவற்றின் தன்மை குறித்தும் தமிழக அரசு ஊடகங்கள் மூலம் விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும். அதன் மூலம் தர்பூசணி உழவர்களுக்கு பேரிழப்பிலிருந்து காக்க வேண்டும் என்று அவர் அறிக்கையின் வாயிலாக வலியுறுத்தியிருக்கிறார்.
வாட்டர்மெலான் இஷ்யூ பார்த்தோம்னா பல குழப்பங்கள் நிறைந்ததாக இருக்குது. விவசாயிகள் குழப்பமடைகிறாங்க, வியாபாரிகள் குழப்பமடைஞ்சிருக்காங்க, மற்றும் மக்களுக்கும் குழப்பம். இதில் வாட்டர்மெலான் சாப்பிட்லாமா வேணாமான்னு நாங்கள் தெளிவாக சொல்லிக்கிறோம். தாராளமாக வாட்டர்மெலான் சாப்பிட்லாம். நம்ம தமிழ்நாட்டில் விளையக்கூடிய அனைத்து தர்பூசணி பழங்களும் மிகவும் சேஃபர் ஜோனுக்குள்ளே நாங்கள் வச்சுருக்கிறோம். எந்த விதத்துலேயுமே அதில் வந்து கலப்படம் விவசாயிகள் பண்ணுறாங்க, இது பண்ணுறாங்கன்றது இல்லை. ஆனால் ஒரு சில இடத்துல நடக்கக்கூடிய தவறு அதை வந்து சுட்டி காட்டுறதுக்கு நாங்கள் வந்து தயங்குறது கிடையாது. நான் சென்னை பொறுத்தவரையிலும் உணவு பாதுகாப்புத்துறை நான் எல்லா இடத்துலையுமே மேக்சிமம் நாங்கள் போய் செக் பண்ணதில் பார்த்தோம்னா கலப்படமே இல்லை. நான் இதுக்கு முன்னாடி இருந்த இன்டர்வியூலையும் நான் சொல்லியிருக்கேன். நாங்கள் போய் ரைட் பண்ண இடத்துலையும் பார்த்துருக்கோம். அங்கே எங்கேயுமே இந்த மாதிரி கலரிங் எங்கேயுமே இல்லை. ஆனால் கெட்டு போனது, எலி கடிச்சது, அழுகி போனது, இந்த பழங்களை வந்து நாங்கள் நிறைய எடுத்து டெஸ்ட்ராய் பண்ணியிருக்கேன். சென்னை பொறுத்தவரையிலும் மிக சேஃபர் ஜோனில் இருக்கிறோம். நாங்கள் வந்து தமிழ்நாடே நல்லா சேஃபர் ஜோனுக்குள்ளே இருக்கிறோம். எந்த விதத்துலையுமே இந்த கலப்பட பழம் தான் இருக்குது, இந்த பழம் சாப்பிட்டா அப்படி ஆயிருன்னா. ஆனால் இந்த டெஸ்ட்டு நான் வந்து உங்களுக்கு எல்லாத்துக்கும் சொல்லி கொடுத்துருக்கோம். இது வந்து FSSIயால் அங்கீகரிக்கப்பட்ட ஒரு டெஸ்ட். அடல்ட்ரேஷன்னா என்ன, அது எந்தெந்த பொருளில் எந்தெந்த அடல்ட்ரேஷன் பண்ணுறாங்க அப்படின்றது வந்து FSSI Delhi எங்களோட டெல்லியோட வெப்சைட்லேயே க்ளீனாக வீடியோஸ் வைஸ்லேயே கொடுத்துருக்காங்க. ஒரு டீனா எப்படி கலப்படம் பண்ணுவாங்க, காஃபினா எப்படி கலப்படம் பண்ணுவாங்க, வாட்டர்மெலன்னா இதில் எப்படி அவங்க கலப்படம் பண்ணலாம், அதை எப்படி கண்டுபிடிக்கலாம், இந்த அடல்ட்ரேஷன் எல்லாமே எங்கள் FSSI வெப்சைட்டில் தாராளமாக இருக்குது. நீங்கள் போய் பார்த்துக்குங்க. நாங்கள் பண்ணினது வந்து தனிப்பட்ட முறையில் கிடையாது. இந்த பழம் வந்து கட் பண்ண இவருங்க கலர் போட்டிருக்கிறாங்க, இவங்க மேலே கேஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லி நான் இது வரைக்கும் நான் பதிவு பண்ண முடியல. ஏன்னா உண்மை அதுதான், எந்த பழமே கிடையாது. எந்த விவசாயியுமே 99.9999% வந்து எந்த மாதிரி தவறும் செய்கிறது கிடையாது. ஆனால் ஒரு சிலர் நம்ம வந்து வாய்க்கு வாய்க்கு போகும் பொழுது மாறும் பொழுது இந்த பழத்தை சாப்பிட்டாவே நம்ம வந்து உடம்புல கெட்டு போயிடும், பழங்கள் பூராவுமே கெட்டுப்போன பழங்களாக தான் வச்சுருக்காங்க அப்படின்ற ஒரு மாயை உண்டு பண்ணிட்டாங்க. தயவு செய்து இந்த மாதிரி மாயைக்கு நாங்கள் முற்றுப்புள்ளி வைக்க விரும்புகிறேன்.